Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஃப்ரூட்ஸ் மிக்சர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரு டம்ளர் ஃப்ரூட் மிக்சரில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா ஃப்ரூட்ஸையும் சேர்த்து தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். செம்ம டேஸ்டான ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. கண்டிப்பாக இன்றைக்கி நோன்பு திறக்கும்போது இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். செவ்வாழையும் நாட்டுப்பழமும் எடுத்திருக்கேன். இந்த 2 பழமும் நல்லா பழுத்து இருக்கணும். உங்களுக்கு எந்த பழம் பிடிக்குமோ அது சேர்த்திக்கலாம். ஆனால் நல்லா பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுதான் நமக்கு பேஸு. இது நல்லா மேஷ் பண்ணிக்கணும். மிக்சியில் அடிக்கக்கூடாது. இந்த மாதிரி மத்து வச்சு தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸில் நான் 5 வகையான ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன். மாம்பழம், கிரேப்ஸ், ஆரஞ்சு, ஆப்பிள், தர்பூசணி. இது கூட நீங்கள் வேறு எந்த ஃப்ரூட்ஸ் வேணும்னாலும் சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி இந்த 5 ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம இந்த வாழைப்பழத்து கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். திராட்சை, அடுத்து மாம்பழம், அதுக்கப்புறம் ஆரஞ்சு, அப்புறம் ஆப்பிள், கடைசியாக தர்பூசணி. இதில் அளவெல்லாம் இல்லை, உங்கள் இஷ்டம்தான். எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் ஜாஸ்தியாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இப்போது இதை எல்லாத்தையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். இந்த மத்து வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. அப்போ நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதோட ஜூஸ் எல்லாம் வெளியில் வரணும். இது கூட நீங்கள் மாதுளம்பழம் சேர்த்திக்கலாம், பப்பாளி, முலாம்பழம், எந்த ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு பிடிக்குமோ அதையும் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வச்சுக்கோங்க. இதில் நம்ம சர்க்கரை எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. பாருங்கள், இந்த அளவு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த ஸ்டேஜில் ஐஸ் க்யூப்ஸ் வேணும்னாலும் நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்திக்கலாம். ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் சீக்கிரம் மிக்ஸ் ஆகி வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நோன்பு டைமில் எப்படியும் நம்ம ஃப்ரூட்ஸ் வாங்குவோம். அதில் மிச்சமாகிற எல்லா ஃப்ரூட்ஸும் போட்டு ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சதுக்கப்புறமேலு இதில் நன்னாரி சர்பத் ஆட் பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி 777 நன்னாரி சர்பத் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதே சேர்த்திக்கோங்க. இது ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்திக்கணும். 1/4 கப்புங்கிறது 4 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். கரெக்டாக வந்துடும். நன்னாரி சர்பத் சேர்த்துனதுக்கப்புறம் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மிக்சர். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இதை நம்ம சில்லுன்னு சர்வ் பண்ண வேண்டியது தான். ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான இந்த டிஷ்ஷு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது நம்ம மிக்சியில் அடித்தோன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். இந்த மாதிரி ஃப்ரூட்ஸோடு எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நோன்பு டைமில் உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கணும். ரொம்ப ஹீட்டு நோன்பு வைக்கிறது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லா குளிர்ச்சி தரும். கண்டிப்பாக ஒரு டைம் நோன்பு திறக்கும் போது இந்த டிஷ்ஷை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
இப்போ அடுத்ததாக கலர்ஃபுல்லான ரெசிபி
கஸ்டர்ட் சர்பத் பார்க்க போகிறோம். அதில் அகர் அகர் ஜெல்லி போட்டு கலர் கலராக செய்ய போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். நோன்பு சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது வயிற்றுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், அதை விட கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு 5 கிராம் அளவுக்கு அகர் அகர் எடுத்திருக்கேன். அதை 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு இதை நல்லா நம்ம கரைச்சிக்கலாம். நல்லா கொதி வந்து இந்த அகர் அகர் கரைஞ்சி வரணும். அதுக்கப்புறம் இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. சர்க்கரை சேர்த்து சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வரட்டும். பாருங்கள், ரெண்டுமே சேர்ந்து நல்லா கரைஞ்சிருச்சு. அகரகரும் சர்க்கரையும் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். அகரகர் உடம்புக்கு ரொம்பவும் குளிர்ச்சியானது. நோன்பு டைமில் டெய்லி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் அகரகர் சேர்த்திக்கோங்க. நம்ம சேனல்லையே அகரகர் வச்சு நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சு ரொம்ப நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சியானது. இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிக்கலாம். ஃபுல்லாகவே வடிகட்டி தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 3 தட்டில் நம்ம செஞ்சு வச்சுருந்தா அகரகரை ஊற்றிக்கலாம். ஃபுல்லாகவே ஊற்றிட்டேன். இப்போது இதில் நமக்கு விருப்பமான கலர்ஸ் நம்ம சேர்த்த போகிறோம். ஃபுட் கலர் தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாமே ஃபுட் கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ அதை நீங்கள் சேர்த்திக்கலாம். க்ரீன் கலர், அதுக்கப்புறம் எல்லோ கலர், அப்புறம் ரெட் கலர், 3 கலருமே நான் இன்றைக்கி சேர்த்திருக்கேன். இப்போ இது நல்லா ஆற வச்சிடணும். நல்லா ஆறுச்சுனா தான் நமக்கு ஜெல்லி மாதிரி கிடைக்கும். இது ஆறட்டும். அந்த கேப்பில் நம்ம சர்பத் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் 1/2 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்திக்கோங்க. பால் சேர்த்துனதுக்கப்புறமேலு ஜவ்வரிசி ஒரு 50 கிராம் அளவுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த ஜவ்வரிசியை இது கூட சேர்த்து வேக வச்சுக்கலாம். நைலான் ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். அதை எடுத்து நம்ம இதில் சேர்த்திக்க போகிறோம். பால் கூட சேர்ந்து அந்த ஜவ்வரிசி நல்லா வேகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நீங்கள் தண்ணியில் வேக வச்சு கூட இதில் சேர்த்திக்கலாம், அது உங்கள் இஷ்டம்தான். நான் இன்றைக்கி பால் கூட தான் வேக வச்சிட்ருக்கேன். இது நல்லா கொதித்து வெந்துட்டுருக்கட்டும். இந்த டைமில் ஒரு பவுலில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கோங்க. வெண்ணிலா கஸ்டர்ட் எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக பால் சேர்த்து நம்ம கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சமும் கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி இது தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஜவ்வரிசி வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு, ஜவ்வரிசி வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூடவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கஸ்டர்ட் பவுடரை சேர்த்திக்கணும். சேர்த்திட்டு உடனே நம்மளை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் திக்காக இருக்கும் நம்ம சர்பத்து, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதனால தான் நம்ம கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துறது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேலே ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். இதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தியாச்சு. சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சி வரட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி இதை நல்லா கூல் டவுன் ஆக விட்டுருங்க. இந்த கேப்பில் நம்ம வச்சுருந்த ஜெல்லி எல்லாமே செட் ஆயிடுச்சு. இதை சின்ன சின்ன க்யூப்ஸாக நம்ம செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி லைனாக கட் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஜெல்லிஸ் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பரான கலர் கலர் ஜெல்லிஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஷர்பத்தும் ஆறி ரெடியாக இருக்குது. இப்போ அது கூடவே நம்ம செஞ்சு வச்சுருந்த ஜெல்லிஸ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஜெல்லிஸ் எல்லாத்தையும் இதில் சேர்த்தியாச்சு. இது கூடவே நம்ம ஐஸ் க்யூப் சேர்த்தி நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். பாருங்கள், சூப்பரான கலர்ஃபுல்லான கஸ்டர்ட் சர்பத் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சில்லுன்னு சர்வ் பண்ணணும். நோம்பு டைமில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். செம டேஸ்டான கஸ்டர்ட் சர்பத் ஜெல்லியோடு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ மூணாவதாக வாட்டர்மெலன் சர்பத் பார்க்கலாம்.
டெல்லியோட ஸ்ட்ரீட் ஃபுட்டு. இதுக்கு மொஹபத்கா ஷர்பத்னு பேர். அங்கே எங்கே பார்த்தாலும் ரோட் சைடில் இந்த சர்பத் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இந்த டிஷ்ஷை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பண்ணேன். சூப்பராக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம நொங்கு பால் குடிப்போம்ல, அதே டேஸ்ட்டில் இருந்துச்சு. அதான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணலான்னு பண்ணேன். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த சர்பத் செய்கிறதுக்கு 1 கிலோ அளவுக்கு தர்பூசணி எடுத்திருக்கேன். அதை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த தோலெல்லாம் எடுக்கணும். நம்ம இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதோட தோல் எடுத்துட்டு சீட்ஸ் இல்லாமல் பொடியாக கட் பண்ணணும். எவ்வளோ ஃபைனாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபைனாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், 2 கப் அளவுக்கு இருந்துச்சு. இதை ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. இப்போ இதை நல்லா ஒரு கரண்டி வச்சு இப்படி குத்தி விடுங்க. ஏன்னா அதோட ஜூஸ் எல்லாம் கொஞ்சம் வெளியில் வரணும். அது பால் கூட மிக்ஸ் ஆகும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா குத்திகிட்டே இருங்க. ஒரு பெரிய கரண்டி வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஜூஸ் எல்லாம் கொஞ்சம் வெளியில் வரும். இப்போ இதில் 3 கப் அளவுக்கு பால் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு எத்தனை கிளாஸ் வேணுமோ அந்த அளவு பால் சேர்த்திக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் ஐஸ் க்யூப் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ரோஸ் சிரப் சேர்த்துறேன். நான் இன்றைக்கி ரூ அப்சா தான் சேர்த்துனேன். நீங்கள் ரோஸ் சிரப் சேர்த்திக்கோங்க, எசன்ஸ் வேண்டாம். ரூ அப்சா சேர்த்தினீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறமேலு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்திருக்கேன். இது ஹோம்மேடு தான். பால் பவுடர் இது நல்லா மிக்ஸ் பண்ணி சர்க்கரையும் சேர்த்து கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா திக்காச்சுன்னா கண்டென்ஸ்டு மில்க் ரெடி ஆயிரும். அதுவும் சேர்த்திக்கலாம். அது சேர்த்தும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பவுடர் சுகர் சேர்த்துறேன். நம்ம சர்க்கரை டைரெக்டாக சேர்த்தும்போது கரையாது, ஐஸ் கட்டியெல்லாம் போட்டுருக்கிறதுனால லேட் ஆகும். இதே பவுடர் சுகர் சேர்த்துனா சீக்கிரம் கரைஞ்சிரும். சுகர் நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான mohabbat ka sarbat ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் இருக்குது. பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நோன்பு திறக்கும்போது இந்த ரெசிபியை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். தர்பூசணி பழம் சீசன் வேறு, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன்.
இப்போ கடைசியாக முலாம்பழம் சர்பத் பார்க்கலாம்.
மஸ்கு மெலன் சர்பத் தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி இஃப்தியார் டைமில் ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும், நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லாகவும் இருக்கும், ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. இந்த ஒரு கிளாஸ் குடித்தா போதும், நமக்கு ரொம்ப ஒரு ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். ரொம்ப டேஸ்டான இந்த மில்க் ஷர்பத்தை எப்படி வீட்டிலேயே நம்ம ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு முலாம்பழம் எடுத்திருக்கேன். அதை நம்ம கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற சீட்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். சீட்ஸ் எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதோட தோலும் எடுத்துடலாம். தோலும் எடுத்துட்டு இதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இதுக்கு ஒரு பழம் எடுத்திருக்கேன், சின்ன பழம் தான், அதனால ஃபுல்லாகவே எடுத்துக்கிறேன்.
நல்லா பழுத்ததாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது நல்லா இப்போ நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. இது தனியாக இருக்கட்டும். இப்போது ஒரு 50 கிராம் ஜவ்வரிசியை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அது வந்து நம்ம கொஞ்சம் தண்ணியில் வேக வச்சுக்கலாம். இது வெந்துட்டுருக்கட்டும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸை ஒரு 2 மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுவும் தனியாக இருக்கட்டும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசினை 4 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். இது ரெண்டுமே தனியாக இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இதுவும் தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம மில்க் ஷர்பத் செய்யலாம். ஒரு பேனில் 3/4 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்திக்கோங்க. காய்ச்சின பால் இல்லை காய்ச்சாத பால் எதாக இருந்தாலும் ஓகே, சேர்த்திக்கோங்க. அது கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போது ஒரு பவுலில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கோங்க. அதை ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. இதை கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இதுவும் தனியாக இருக்கட்டும். இப்போது பால் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் நம்ம கரைச்சி வச்சுருந்த கஸ்டர்ட் பவுடரை ஊற்றிடலாம். போட்டுட்டு உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, இல்லைன்னா கட்டி ஆயிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதி வரும்போது நம்ம விட்டுடலாம், மிக்ஸ் பண்ண தேவையில்லை. இல்லைன்னா கட்டி ஆயிரும். பாருங்கள், இப்போ கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கட்டிப்படாது. இதுக்கப்புறமேலு ஒரு 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. சர்க்கரை சேர்த்துனதுக்கப்புறமேலு நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம்ல ஜவ்வரிசி, அது சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல முலாம்பழம் பேஸ்ட்டு, அதை சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முலாம்பழம் சேர்த்துனதுக்கப்புறம் பால் திரிஞ்சு போகுங்கிற பயம் வேண்டாம், ஒன்றும் ஆகாது. இது நல்லா கொதி வரட்டும். முலாம்பழம் கட் பண்ணியும் சேர்த்தலாம், ஆனால் அரைச்சி சேர்த்தும் போது அந்த டேஸ்ட்டே வேறு லெவலில் இருந்துச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமேலு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது மேலே இருக்கிற ஆடை எல்லாமே கஸ்டர்ட் பவுடரோட தான், அது ஒன்றும் இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுக்கோங்க. அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். வெண்ணிலா கஸ்டர்ட் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போது ஊற வச்சுருந்த சப்ஜா சீட்ஸை இதில் சேர்த்திக்கோங்க. ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பாதாம் பிசின் ஊற வச்சுருந்தோம்ல, அதுவும் ஒரு 4 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்திக்கலாம். எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நீங்கள் சேர்த்திக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான இந்த பால் சர்பத் ரெடி ஆயிடுச்சு.
இதை ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சர்வ் பண்ண வேண்டியது தான்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த சம்மரில் இஃப்தியார் டைம் இந்த ரெசிபியை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.